கோலம் கோலம் சூப்பராக இருக்குது. இப்படியே ஸ்டெப்ஸில் வாழை மரம் போகலாம். Ten to fifty percentage Aadi offer. ரொம்ப நாள் ஆச்சு நானே ஷோரூமுக்கு வந்து, ரொம்ப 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 நாள் ஆச்சு. எப்போல்லாம் வீடியோ போடணும் அப்போல்லாம் நான் ஷோரூமுக்கு வந்திருக்கேன்னு அர்த்தம். அப்போ ஷோரூம் ஹலோ முதலாளி, முதலாளி நல்லா இருக்கியா? என்னம்மா அந்த லைட்லாம் போடலையாம்மா?
அப்ப இது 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 ரெண்டு தான் போடணும். ரெண்டு போடணுமாடா?
என்னப்பா லைட்லாம் போடலையாப்பா? ஆ ரெண்டு பேரும் வந்து உட்காந்துருங்க. ஓ பேங்கிள்ஸ் காமி ஆண்ட்ரியா
ஒரு நிமிஷம் ஃபோட்டோ எடுத்து காட்டுறேன்.
எங்க? வா நைஸ் இல்லை கொண்டா சீனண்ணே வளையல பார்த்தீங்களாண்ணே?
என்னக்கா? அதான் நானே.
ஆ எப்படி இருக்கு?
நீ லைட்லேருந்து கழட்டி போட்டுக்கிட்டியா? இதுதான் எனக்கு டவுட் ஆகுது.
உங்கள் உங்கள் கடை லைட்ல இருந்து இந்த மாதிரி கழட்டி எதுவும் போட்டுக்கிட்டியான்னு கேட்குறாங்க.
அதான்
ஆ
முதலாளி, கடை லைட் டிசைன்லாம் தூக்கி பிள்ளைக்கு போட்டு விட்றீங்களா?
ஆ என்ன சாமு?
எந்திரி.
ஆ எங்கடா இந்த அக்கா ரெண்டு பேரும் கஸ்டமரா? ஓகே ஓகே.
உள்ள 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 போயிட்டாங்க.
இல்லை இல்லை கஸ்டமர்.
சார் சார் இதில் அதுக்கு அடுத்த சைஸ் பெருசு இருக்குங்களா? இல்லை சார், இதுதான். இதான் இருக்குல்ல மேக்ஸிமமா?
ரொம்ப நாள் ஆச்சு நான் கடைக்கு வந்து. என்னடா டேபிள் ரோஸ், அப்புறம் என்ன வச்சுருக்காங்க?
அந்த இது ரவுண்டு இருக்குல்ல, அதையும் ஃபோட்டோ எடுத்து அனுப்புறேன்.
லெமன். என்ன லெமன் இவ்வளோ பெரிய செடி காய் காய்ச்சிரும் போலயே இந்த தொட்டியில் வச்சுருக்கிறது. ஆண்ட்ரியா அங்கே பாருல்ல ஆண்ட்ரியா, கடைக்கு வந்து எத்தனை மாதம் இருக்கும் நம்ம?
நான் இது இப்போதான் பார்க்குறேன். என்னது? நான் இப்போ தானே ரீசெண்டாக அந்த ஒரு டூ வீக்ஸ் பிஃபோர் நான் வந்தேன்.
நீ அங்கே இதுக்கு போகிறப்போ வந்த, நான் வரவே இல்லை.
இது நான் இதை நான் பார்க்கவே இல்லை. இந்த பக்கமே நான் வரல.
டோன்ட் போல. ஏய் நல்லா பெருசாக வளர்ந்துட்டுருக்கு, அழகா இருக்கு.
லெமன் தான்.
ஆ வாசம் வேற லெவல்டா. ஜீசியெல்லாம் அப்படியே தான் இருக்குது, கொஞ்சம் கூட இம்ப்ரூவ் ஆன மாதிரியே தெரிலல்ல. ஆனால் கீரை கிழங்கு நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
வெடிக்குது தொட்டி.
அதான் அதான் அதான்.
செடிக்கும் கோவம் வந்துருச்சு, அதான் வெடிச்சிருச்சு.
ஆ ஏய் தொட்டியே வெடிச்சிருச்சுடா.
செடிக்கும் கோவம் வந்துருச்சு.
ஆமாடா சூப்பர்ல.
ஆ, இப்போ வச்சுக்கோ.
இந்த காம்பவுண்ட் வால் இதுக்கு பேர் ஐஸ் க்யூப்னு சொல்லுவாங்க, எனக்கு தெரியும். நான் பார்த்து எனக்கு ரொம்ப ஆசை கடையில் வந்து வேலை பார்க்கணுன்ட்டு, டைம் இல்லை.
உங்களை மாதிரி ஒரு க்ளோன் செஞ்சிடலாம்.
ஆ ஆ
ஆ, டோரேமான்ல இருக்க ஒரு ஹேமர்,
உங்களை மாதிரி ஒரு க்ளோன் செஞ்சு இங்கே விட்டுறலாம்.
ஆ
அப்புறம் அப்பா மாதிரி ஒரு க்ளோன் செஞ்சு உங்களுக்கு விட்டுறலாம்.
அந்த ஹேமர் வச்சு மண்டியில தட்டினா ரெண்டாயிரம். இந்த மாதிரி இன்னொரு போன் இருக்கும்.
ஆ வச்சிடலாம் வச்சிடலாம். சூப்பர் இல்லை, நல்லா இருக்குது வித்தியாசமாக. எனக்கே புதுசு ஆக்சுவலி. எனக்கே இந்த மாதிரி கடைங்களுக்கெல்லாம் போக ரொம்ப பிடிக்கும். பட் நம்ம வர்றதுக்கு டைம் இல்லாமல் தான் அங்கே இது பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு இது நல்லா இருக்குது. What is this? லவ்வா?
ம்.
லவ் நைஸ், அழகாக இருக்குது. ஏய் இது கூட நல்லா இருக்குல்ல. ஆக்சுவலி இது வந்து வால்பேப்பர்னு நினைக்கிறேன். ஆ வால்பேப்பர் தான்.
இது ஸ்கோடா கூட போச்சு, அங்கே டிஸ்கவுண்ட் பண்ணி போடலாம்.
ஆண்ட்ரி வந்து ஹெல்ப் பண்ணுப்பா அங்கிளுக்கு. சாம் அங்கிளுக்கு ஹெல்ப் பண்ணு,
ஆமாம், அது நான் எடுத்து ரெண்டரை லட்சம் கிலோமீட்டர் ஓட்டிருந்தேன். அந்த
ஹெல்ப் பண்ணு, ஹெல்ப் பண்ணு.
ஏய்
எல்லாம் எடு, எல்லாம் எடு.
பார்த்துக்க எப்படி செய்கிறாங்கன்னு
சாம்.
பத்து வருஷமா நான் வச்சிருந்தேன். எட்டு வருஷமா ஏழு எட்டு வருஷம்.
பாரு. டூல்ஸ் எல்லாம் எப்படி பண்ணுறாங்கன்ட்டு.
இதெல்லாம் தொடச்சி வச்சுச்சா துடைக்கலையா?
கழுவி.
கழுவுனாங்களா?
ஆ
முன்னாடியே எடுத்தேன் நான். அப்போ எவ்வளோ இருந்துச்சு இந்த
அவ்வளோதானே?
டூல்ஸ் வச்சிருக்கிறது தான்.
தூக்கி உட்கார வைங்க சுரேஷ.
இப்போ
பெரிய இலையில.
சுரேஷ் அங்கே தூக்கி உட்கார வைக்கணும்.
ஏன் சுரேஷ் தூக்கி ஒன்னே உட்கார வச்சிருவான்.
நீங்கள் எந்த வருஷம் இப்போ?
அவ்வளோதான். பூ பூ எடு.
ம்
ரெண்டாயிரத்தி இல்லை.
அப்போ வாங்க போட்டுருங்க.
ம்
இதே மாதிரி இந்த மாடிப்படி ஏறி வரணும் சார்.
ஓகே.
இது மேலே இருக்குது இந்த பாயிண்ட், ஒழுங்கா ஃபோட்டோ எடுக்கல. ஸ்டெப்ஸு கீழே இருக்குது.
ம்
கட்டி ஒரு பல்பு ஒன்று தொங்கும்ல.
இருக்கு. வேற போட்டா எங்க இருக்கா?
இதெல்லாம் எங்கே ஏதோ மூடு வரும்போது பண்ண வேண்டிய பண்ணாதான் உண்டு.
சாரி சாரி சாரி.
இது புதுசு இருக்குங்களா? வேற
இருக்கு இருக்கு, வேற பீஸ் இருக்கு.
அந்த பாக்ஸ் என்கிட்ட எடுத்து வச்சுக்கிறாங்க.
ஏதோ டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க கொடுங்க. அது இந்த சைஸ்
அதான் முந்நூறுரூவா வரும், அவ்வளோதான். முந்நூற்றம்பது ரூபா, முந்நூறுரூவா கொடுத்துருக்காங்க.
பல்பும் வேணுமே.
முந்நூறு பல்பு தரேன்.
இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அம்மா, இதில் வேறு புது பீஸ் இருக்குல்ல உள்ள.
இவன் கொஞ்சம் இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு லேட் ஆகும் போல்.
டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுங்க சார்.
நான் ஜஸ்ட் அது வரைக்கும் லைட்டை வந்து இது பண்ணிக்கிறேன்.
அது முந்நூறு, இது அறுநூறு போட்டுக்கோங்கம்மா. பல்பு ஒரு நூறுரூவா. அது பில் போட்டு
அழகாக இருக்குது இந்த லைட், அழகாக இருக்குது.
இது ஃபைவ் ஹண்ட்ரட். அது
இல்லை, இது வந்து வாரண்டி இல்லை, இது பிராண்டு
இது என்ன என்ன லைட்டுன்னு எனக்கு தெரியல, பட் அழகாக இருக்குது. ஓ, இந்த லைட் மாடல்லாம் இன்னுமே இருக்கா? நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், இது நிறைய போயிட்டுருக்கு.
உள்ள கேரி பேக் இருக்கு,
சீக்கிரம்.
வாங்க.
இதான் ஏற்கனவே மேக்ஸிமம் சைஸ் சார்.
ஆமாம் சார்.
இதில் ரவுண்டு இருக்கா?
வா, இது இது போன தடவை பார்த்தோமா? இல்லை இல்லை, இதுலேயே பெருசு வந்துச்சு.
வார்ம் இல்லை,
இது அடுத்த சைஸ் போல்.
ரவுண்டு காமிப்பாங்க.
இது நல்லா இருக்குல்ல?
அம்மா ரவுண்ட் இருக்கா? வார்ம் ஒயிட்டு
இது கஸ்டமரு.
இந்த பேஸ் நீங்கள் யூஸ் பண்ணுவாங்க.
இதுவும் சூப்பராக இருக்குது. எதுடா?
ஒயர் மட்டும் கட்டி பண்ணுவாங்க. இது வந்து டேரக்டாக சீலிங்கில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி
ஏ ஆமாம், நல்லா இருக்குது. அதை போடு ஆண்ட்ரியா, பார்ப்போம். அழகாக இருக்குல்ல?
இது நமக்கு நம்ம
அது தனியாக வச்சுக்கோங்க.
ஓ, இதெல்லாம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ், இது தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரா?
அதான் அப்படியே கொண்டு போகலாம்.
உருண்டா உருண்டா உருண்டா.
அது இல்லாமல் நான் மாற்றலாம்.
ஏய், இது நல்லா இருக்கு ஆண்ட்ரியோ.
அதை நீங்கள் வச்சுங்க. ஆனால் இது ஃபியூச்சரில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சு தூக்கி வேற எங்கேயாவது டைனிங் ஹால் டேபிளில் போடலாம்னா போட்டுக்கலாம்.
இங்கே பாரு, இது சூப்பராக இருக்குது. இங்கே வந்து பாரேன் பாப்பா, இது அழகாக இருக்குது.
நீங்கள் வேற.
ஆமா ஆமா, இது எடுங்கம்மா.
இது அதை எடுத்துட்டேன்.
ஆனால் நீங்கள் அதை எடுத்து கொடுக்க முடியாது.
எது பாப்பா?
உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். யூஸ் இல்லை சார்.
இது
பட்
உங்களுக்கு யூஸ் இருந்துச்சுன்னா இது பண்ணி கொடுங்க.
இது ஓகே, க்யூட்டாக இருக்குது. பெட்ரூம் போட சொல்லலாமா? இதை
ஆ அந்த இது நம்மளோட ஆ சேஞ்ச் பண்ணணும்.
சேஞ்ச் பண்ணிடுவோமா? ஏய், இதெல்லாம் புதுசாக இருக்கே.
ஸ்டெப்ஸில் லைட்லாம் போட்டிருக்கா பண்ணலாம்.
இது க்யூட்டு.
படிக்கட்டு வெளியே போயிட்டு ஒரு படிக்கட்டு எல்லாம் போடுறோம்.
இந்த பக்கம் என்ன ஒரே காப்பர் இதாக இருக்குது, ரோஸ் கோல்டு.
போடட்டுமா? பார்ப்போமா?
இல்லை பார்க்குறேன், போடு பார்ப்போம். தெரில எப்படி இருக்குன்ட்டு.
ஓ, எல்லாம் இந்த பக்கம் இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல, இதை போடு போடு.
தோ தெரியுது.
ஓ ஓ நைஸ் நைஸ் நைஸ். ஏய் அழகாக இருக்குது.
ப்ளூடூத் வேற ஆன் ஆகுது இல்ல.
ஏய் இதுவும் சூப்பராக இருக்குது.
ஏய், இது அழகா இருக்கு.
அழகாக இருக்குல்ல? எல்லாம் பெட்ரூம் போடுறது அதுன்னு தெரில. இது போடு பாப்பா, அதை ஆஃப் பண்ணிட்டு இதை போடு. ஒரே டைமில் எல்லாத்தையும் போடக்கூடாதும்பாங்க. இது போடு, இது நல்லா இருக்கே.
வாவ், நல்லா இருக்குடா.
அப்படியே கியூப் கியூபா.
ஏய், இந்த எஸ் சாம் சாம் எஸ் மாதிரி தானே இருக்குது, எஸ் ஃபேமிலி.
இப்போ ரவுண்டு சைஸ் ரெண்டும்.
ம், இதுவும் நல்லா இருக்கு.
வால்ஸ் ஃபேமிலி.
அழகாக இருக்கு பாப்பா எல்லாமே.
அதான் ரவுண்டு தான் இருக்குது.
எனக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆஃப் பண்ணி.
சரி, கொஞ்சம் லேட் ஆகும் போல்.
ரவுண்டு ஃபிக்ஸ் பண்ணுறது ஈஸி.
நான் அப்படியே எடிட் பண்ணாமல் போடலாம் அப்படின்றக்காக அப்படியே இது பண்ணிகிட்ருக்கேன். நான் கொஞ்சம் நேரம் கழித்து சாமி கும்பிடும்போது எங்களோட மெமரிஸ் மெயினாக, அதுக்காக தான் நான் வீடியோ அப்லோட் பண்ணுறது.
பாருங்க,
கடைக்கு வந்ததுலேருந்தே எனக்கு இந்த மாதிரி டிசைனில் உள்ள நிறைய லைட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
எவ்வளோ சொன்னீங்க சார்?
இது உனக்கு பிடிச்சிருக்கா?
பல்போட
பல்பு ஹண்ட்ரட்
செயின்ட் ட்ரேசா ஆஃப் கல் கொல்கட்டா.
டோட்டலாக எவ்வளோ வருது? ஃபிஃப்டி வருதா? எட்டு பேர் பண்ணீங்களா சார்?
நல்லா இருக்குல்ல?
ஃபைவ் ஃபிஃப்டி பண்ணிட்டேன்.
ஏய், இந்த லைட்டை போட, இது ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மேலே பாரு, பென்டகன் தானே இது?
எந்த டிசைன் எங்க இருந்து போனோம்?
பென்டகன்னா ஹெக்ஸகனா? ஷேப் அழகாக இருக்குது பாரு மேலே. சாம், இதை போடு சாம்.
இதுக்கு இதுன்னு நினைக்கிறேன்.
சர்ஃபேஸ் ஃபைவ் ஃபிஃப்டிமா.
இதெல்லாம் எல்இடி ஸ்ட்ரிப்ஸா?
ரிமோட்.
அது ரோப்பு த்ரீ ஹண்ட்ரடு.
ஓகே
ரிமோட். ஆமா, ரிமோட் தான்
வார்ம் ஒயிட் பல்பு
சார்.
அக்காட்ட தான் கேட்கணும்.
ஓ, ரிமோட்டில் தான் ஆன் பண்ணணுமா?
Five fifty.
Nice.
அது அதில் அது ஐம்பது ரூபா குறைச்சிட்டேன் பல்பு.
அம்மா, இங்க இங்க அம்மா. ஆஹா, ஏசி.
அந்த பல்பு வேறு எதுவும் யூஸ் பண்ண முடியுமா?
ஏசி பக்கத்துல என்னக்கோ
ஆ.
நல்லா இருக்குல்ல.
ஆமா.
இதெல்லாம் பாரு, சைடில் இவ்வளோ பெருசு இங்கே மாட்டி வச்சுருக்காங்க. இந்த டிசைன் கூட அழகாக தான் இருக்குது. இதெல்லாம் நல்லா இருக்குது. ஏய், இங்கே பாரு ஆண்ட்ரூ, நல்லா இருக்குல்ல?
ஆமா.
கவர் போட்டு
க்யூட்டு.
இல்லை இல்லை, ஒன்றா அது கவர்.
அப்பாட்ட சொல்லணும்.
மாமா, இங்க பாருங்க.
ஏய் ஆண்ட்ரியா, அங்கே பாரு, நீ சொன்ன அந்த இது டபுள் நல்லா இருக்கு.
ஏ, ஆமா. இங்க சிங்கிள்.
சிங்கிள்
நானும் அதை பார்க்கவே இல்லை. வா,
பல்பு
அழகா இருக்கு. ஆமா, இல்ல, கன்ஃபார்மா ஏதாச்சும் ஒண்ணு போடலாம்.
ஆமா,
அந்த பிங்க் கலர் அப்பாட்ட நான் அதுல.
வீட்டில் தானே டைனிங் டேபிளுக்கு மேலே இதை மாட்ட விட்டுருவோமா?
ஆ, டைனிங் டேபிள் மேல இப்பதானே ஒண்ணு போட்டோம். இங்க பாருங்க அம்மா.
ஆ, ஓ ஆமாம், பெட்ரூம்லையா?
பெட்ரூம் பெட்ரூம்ல அந்த இது போடலாம். அந்த பிங்க் ரோஸ் போடலாம்.
சொல்லு, அப்பாட்ட சொல்லி கொண்டு வர சொல்லு நைட்டு. ஆ சொல்லு.
இங்க பாருங்க, இது வே- இங்க பாருங்க.
ம் சாம், உனக்கு என்ன லைட் ஏதாவது பிடிச்சிருந்தா சொல்லுடா. எனக்கு அக்காக்கா அது பிடிச்சிருக்கு, அதை மாற்ற சொல்லிடலாம். இது கூட அழகா இருக்குடி பாப்பா.
ஆ, இது இப்ப புதுசா வந்திருக்கு.
அது ஃபிலமெண்ட் கிடைக்கல போலாம் அது.
யாராவது புதுசு புதுசாக வீடு கட்டிட்டாங்கன்னா நம்ம புதுசு புதுசாக லைட் போட்டுகிட்டே இருக்கலாம்.
ஆமா.
எங்கள் வீட்டு ஹால்லங்க லிவிங் ரூம் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட ஒரு லைட்டுங்க. இப்போ வர மாற்றலை, பத்து வருஷம் ஆச்சு.
அது இங்க இருக்கு, இங்க இருக்கு. அந்த
அந்த அந்த இது அந்த மாடல் அங்கே இருக்குது. அந்த லைட்டை மாற்றவே இல்லை. நாங்களே டிசைனே மாற்றுறோம். ஒரு தடவை சொல்லுவேன், ஆனால் நான் மாற்றுறதே இல்லை.
அப்பா தான் வேணாம் வேணாம்னு சொல்லுவாங்க.
ஆமாம், இதுவே அழகாக தான் இருக்குது, இது போதும், இதுவே அழகாக தான் இருக்குது அப்படின்னு.
ம்.
இந்த வருஷம் நம்ம மாற்றுறோம் ஸ்டெஃபி கிறிஸ்மஸ்க்கு, ஓகேவா?
ஆ, கிறிஸ்மஸ்க்கு மாத்தணும்.
லைட் மாற்றுறோம், ஓகே. ஆமாம்.